ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் நிலையில் தமிழக அரசியல் களம் நாளுக்கு நாள் ரொம்பவே பரபரப்பாக மாறிட்டு வருது. தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ளது தான் இந்த பரபரக்கு காரணம்னு கூட சொல்லலாம். சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ள தளபதி விஜய் அவர்கள் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய சருகலை சந்திச்சிருக்காருன்னு தாங்க சொல்லணும். கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தவெக தலைவர் விஜய் அவர்கள் கையாண்ட விதம் ரொம்பவே அதிருப்தியை பொதுமக்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் இது போல அமைதியான முறையில் தளபதி விஜய் அவர்கள் இருக்க முடியாது. ரெண்டு வாரமாக தளபதி விஜய் அவர்கள் பரப்புரையை நிறுத்தி வச்சிருக்க நிலையில மறுபடியும் பரபரப்பான அரசியல் களத்துக்கு போக வேண்டிய சூழல்ல இருக்காரு. கரூர் மக்களை நேரில் சந்திக்காமல் பரப்புரையை தொடங்கினால் அது விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவை தான் உண்டாக்கும். அதனால கரூர் செல்ல பாதுகாப்பு கோரி கரூர் டிஜிபி கிட்ட மனு கொடுத்திருக்காரு. அனுமதி கிடைத்ததும் தளபதி விஜய் அவர்கள் கரூர் செல்ல தயாராக உள்ளார். இந்த நிலையில் கரூர் துயரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை தளபதி விஜய் அவர்கள் தத்தெடுக்க உள்ளதாகவும் ஆதவ் அர்ஜுனா தெரிவிச்சிருக்காரு. நாற்பத்தோரு குடும்பத்தினரின் கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட அனைத்து செலவுகளையும் தளபதி விஜய் அவர்கள் ஏற்கவிருக்கிறார்.